Taste Daily.
நீங்க ஒட்டுமொத்த ஒரு அங்க சிகிச்சை படுறாங்க பாத்தீங்களா, அந்த மக்கள்கிட்ட எல்லாத்தையுமே ஒரு விசாரணை மேற்கொள்ளுங்களேன் வரவங்களுக்கு. அப்படி இல்லாட்ட எதுக்கு வந்து இன்னைக்கு பாலாஜிங்கிற ஒரு மருத்துவர் வந்து கத்தியில குத்தப்பட்ட பிறகு அவரை விட்டுக்கிட்டு இந்த கத்தியில குத்துனாரு பாத்தீங்களா, அவருக்கு வந்து இந்த மக்கள் பரிதாபத்தை காட்டுறாங்க. அவருக்கு வந்து அந்த ஃபைல தூக்கி போட்டிருக்கிறாங்க, அவங்க அம்மாவை அவமதிச்சிருக்கிறாங்க. அந்த சூழல்ல தான் வந்து
கோவம் வருது அப்படிங்கிறதுக்காக கத்தி எடுத்து குத்துறதுன்றது நியாயப்படுத்த முடியுமா என்ன?
அது சட்டப்படி தவறு, அவர் செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு தான் சொல்றமே தவிர அதை யாரும் நியாயப்படுத்தல. எல்லாருமே வந்து ஏழை எளிய மக்கள். ஒரு நாள் வந்து ஒரு மருத்துவமனைக்கு வந்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னாவே அவங்க வேலையை விட்டுட்டு தான் வர முடியும். தொடர்ந்து வந்து நீங்க சொல்றீங்களா போய் புகார் கொடுத்தீங்களா, போய் எங்கேயாவது போய் அவங்க எடுத்து சொன்னாங்களா அப்படின்னு எப்படி போக முடியும்? அப்ப இந்த மக்களே பயன்படுத்தி கொண்டு இந்த அரசு உடைய அந்த ஒதுக்கப்படும் மக்கள் வரி பணத்தில் ஒதுக்கப்படும் அந்த நிதியில படித்து நீங்கள் படித்து முடித்த பிறகு இந்த மக்களுக்கு சேவை செய்வதில் உங்களுக்கு என்ன தயக்கம்? ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சார் இங்க மருத்துவர்கள் போதுமான மருத்துவர்கள் கிடையாது. அப்புறம் ஒப்பந்த அடிப்படையில் தான் வந்து இந்த வீல் சேர் தள்ளுறவங்க, மற்ற உதவியாளர்களாக இருக்கிறவங்க, பெரும்பான்மையான அந்த நபர்களை வந்து ஒப்பந்த அடிப்படையில் உள்ளவங்களை வந்து பயன்படுத்துறாங்க. இப்படி எங்க பார்த்தாலும் வந்து ஒரு முறையற்ற ஒரு சூழல் தான் நடந்துகிட்டு இருக்குது.
இல்ல இல்ல பணம் வாங்குவாங்க, சரி ஓகே வாங்குறாங்க, கொடுக்க கொடுக்க வேண்டியவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல.
ஆமா, அப்ப இது எதுக்கு வாங்கணும்?
இல்ல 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 கொடுக்க வேண்டியவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இந்த மாதிரி பணம் கேட்கறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல.
அரசு மருத்துவமனையில மக்கள் சார்
இவ்வளவு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, புகாரா கொடுத்தீங்களா?
சார் புகார் என்ன கொடுக்குறது, இதுதான் நடக்கிறது, இப்படிதான் மக்கள் வந்து அவதிப்படுறாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுது. எல்லா மக்களும் இந்த சூழலுக்கு மத்தியில வேற.
இல்ல எல்லா மக்களும் உங்களை மாதிரி போராட முடியாது, உங்களை மாதிரி ஒரு அமைப்பு மாதிரி திரண்டு போராட மாட்டாங்க.
ஆமா, நாங்க மக்கள் கருத்து மக்கள் களத்துல வந்து எடுத்து சொல்றோம், உங்க போன்ற ஊடகத்துக்கு வெளிப்படுத்துறோம்.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் அமைப்பை சார்ந்த திரு சுந்தர் அவர்கள். பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு சார்.
தொடர்ச்சியாக இந்த மருத்துவமனை சார்ந்த பிரச்சனைகள் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். சமீபத்தில் கிண்டியில் ஏற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த மருத்துவமனை நடத்தப்பட்ட தாக்குதல்கள், அதற்கு பின்பு அதே பெயர் கொண்ட விக்னேஷ் அப்படிங்கிறவருடைய சடலம் சம்பந்தமாக சில சர்ச்சைகள் போச்சு, திடீர்னு கரண்ட் கட்டாச்சு, இப்படின்ற பல பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கு. பொதுவாக இந்த மருத்துவமனைகள் எப்படி செயல்பட்டு இருக்கு, அரசு மருத்துவமனைகள் தமிழ்நாட்டில்?
குறிப்பா மருத்துவ சேவை என்பது அது ஒரு மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு புனிதமான ஒரு பணி. ஆகவேதான் மருத்துவர்களை மக்கள் ஒரு கடவுளாக, ஒரு புனிதர்களாக அவர்களை போற்றுகிறார்கள். அப்படி புனிதமான ஒரு மருத்துவ பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர்களாக இருக்கட்டும், செவிலியர்களாக இருக்கட்டும், மற்றும் மருத்துவத்துறையில் பணி செய்யக்கூடிய மற்ற பணியாளர்களாக இருக்கட்டும், எப்படி இந்த மக்களை அவர்கள் அணுகிறார்கள், நடத்துகிறார்கள், நடத்தப்படுகிறார்கள் என்பதை தான் நாம் சற்று ஆழமாக பின்னோக்கி பார்க்க வேண்டும். இப்போ சமீபத்தில் கிண்டி மருத்துவமனையில் நடந்த அந்த ஒரு மருத்துவரை அங்கு சிகிச்சை பெற வந்த பிரேமா என்கிற அம்மா, அவருடைய மகன் விக்னேஷ் என்கிற வாலிபர் வந்து தன்னுடைய தாயாருக்கு சரிவர சிகிச்சை கொடுக்கலை என்றும் எங்களை ரொம்ப அவமதிப்பு பேசி எங்களை ரொம்ப கீழ்த்தரமாக நடத்தினார் என்கிற ஒரு முறையில வந்து அவர் மீது தாக்குதலை தொடுத்து இருக்கிறார். அவர் மீது கடுமையான சட்டப்பிரிவின்கள் இப்பொழுது சிறையில் இருக்கிறார். அப்ப இந்த பாதிக்கப்பட்டது வந்து மருத்துவர், ஆஹ் மதிப்பிற்குரிய மருத்துவர் பாலாஜி அவர்கள். அப்ப அவர் மீது மக்கள் எந்தவித ஒரு பரிதாபத்தையோ அனுதாபத்தையோ காட்டுவதை விட இந்த தாக்குதல் தொடுத்தார் பார்த்தீங்களா விக்னேஷ், அவர் மீதுதான் மக்கள் பெரும்பாலும் அனுதாபத்தை தொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது ஏன் என்கிறது தான் நம்ம இங்க சற்று யோசிக்க வேண்டியது இருக்கிறது. கடந்த காலங்களில் இந்த மக்கள் இந்த அரசு மருத்துவமனைகளுக்கு செல்லும் பொழுது அங்கு உள்ள மருத்துவர்கள் மற்றும் அவர்களுக்கு கொடுக்கப்படும் அந்த மருத்துவ சிகிச்சையினால மிகவும் வந்து மக்கள் வந்து ஒரு வேதனைகளையும் வேறு இழப்புகளையும் தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் ஒரு நோ ஒரு ஆக்சுவலா ஒரு நோயாளி ஒரு மருத்துவமனைக்கு செல்லும் பொழுது அவங்களுக்கு சிகிச்சை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்கள ஒரு ஆறுதலா, ஒரு அன்பா, ஒரு அரவணைப்பா அவங்கள வந்து நம்ம வந்து வழி நடத்தணும். ஒரு மன பக்குவத்து பிரகாரம் அவங்கள வந்து தயார்படுத்தணும். ஆனா அவங்க மீது ரொம்ப ஒரு கடினமான ஒரு சூழல்களை, ஒரு மதிப்பு மரியாதை இல்லாம ரொம்ப மோசமா அவங்க நடத்துறாங்க, ரொம்ப அலட்சியப்படுத்துறாங்க. அவங்களுக்கு ஒரு தரமான சிகிச்சையும் கொடுக்கறது கிடையாது. இதனாலதான் அந்த மக்கள் அவர்கள் மீது வந்து தனக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த வலியும் அந்த துயரங்களையும் இப்ப வெளிப்படுத்துறாங்க. இப்போ ஒரு மருத்துவமனைக்கு நம்ம செல்றோம், செல்லும் பொழுது கூட குறிப்பா அங்கு பணியில் இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர்கள் இருந்து பேர் அங்கே மருத்துவம் கொடுக்கக்கூடிய மருத்துவர்கள் வர இந்த மக்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு அறம் சார்ந்த ஒரு மருத்துவம் அங்கே கிடைக்கிறது இல்லை. அந்த உடைய பெரும் கோபம்தான் இந்த சூழல்களை மருத்துவர்கள் மீது இந்த மக்கள் பெரும் கோபத்தையும் பெரும் தனக்கு ஏற்பட்டுள்ள அந்த இழப்புகளின் வழிகளையும் அவர்கள் அவர்கள் மீது எதிராக பொழுது பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல கோபம் வருது அப்படிங்கிறதுக்காக கத்தி எடுத்து குத்துறதுன்றது நியாயப்படுத்த முடியுமா என்ன?
இல்லை, நம்ம கத்தி எடுத்து குத்துனதை வந்து யாருமே வரவேற்கல. அது சட்டப்படியே வந்து குற்றம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் அவர் மீது வந்து இப்ப சிறையில் தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மருத்துவர்களுக்கோ இல்லை மருத்துவம் அந்த மருத்துவமனைகளோ எந்தவித அசம்பாவிதங்களும் ஏற்பட்டால் அது தமிழ்நாடு சிறப்பு உடைய சட்டத்தையும் போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்திய தண்டனை சட்டத்தின் பிரகாரம் அவங்க மீது கடுமையான நடவடிக்கையும் எடுக்கப்படுறாங்க.
இல்ல அவரு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அவர் வந்து நீங்க நீங்க சொன்னது போல மக்கள் வந்து மருத்துவர்களால கஷ்டப்படுறாங்க, முறையற்ற முறையில் நடத்துறாங்க அப்படின்னா எல்லாரும் மருத்துவர்களும் அப்படி நடத்திட்டு இருக்காங்களா என்ன?
இல்ல, பெரும்பாலான மருத்துவர்களே நம்ம வந்து அப்படிதான் இருக்கிறாங்க. அதாவது இங்க அரசு பணியில இருக்கிறவங்க பெரும்பாலும் வந்து மக்களிடம் அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் நீங்க அப்படின்னு சொல்ல வேணும். அரசு பணி அற இருக்கிறாங்க, அரசு மருத்துவமனைகள் இருக்கிற மற்ற நிர்வாகத்தை கூட எடுத்துக்கோங்க, அவர்கள் யாருக்காக வந்து வேலை செய்ய வராங்க? முதல்ல யாருக்காக வேலை செய்ய வராங்க? பொதுமக்களுக்காக. பொதுமக்களுடைய பணியாளர்கள் தான், வேலைக்காரர்கள் தான். இவர்களுடைய அந்த வரி பணத்துல தான் அவர்கள் சம்பளம் பெற்றுக்கொண்டு இவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு வேலையாளர்கள் என்பதை மறந்து நாங்கள் அரசு பணியில் இருக்கிறோம் என்கிற ஒரு திமிர்த்தனத்தோட இந்த மக்களை அவர்கள் நடத்துகிறார்கள். நீங்க நன்றாக கவனிச்சு பார்க்க வேண்டும். ஒரு சில சம்பவத்தை நான் இங்கு கோடிட்டு நான் காமிக்கிறேன்.
எனக்கு கூட நான் அந்த மருத்துவமனையில நான் கடந்த நேர்காணல் நிகழ்வுல கூட அதை நான் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறேன். அந்த துறை சார்ந்தவங்களுக்கும் இந்த புகாரை வந்து நான் அனுப்பியிருக்கிறேன். என்னை சார்ந்து இருக்கிறவங்களை அந்த மருத்துவமனையில நான் கொண்டு போய் சேர்க்கப்பட்ட பிறகு அங்கு உள்ள அந்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள், அங்கு உள்ள மருத்துவ பணியாளர்களை ஏற்பட்டுள்ள அனைத்து வித அலைச்ச அனைத்து வித அந்த எப்படின்னு சொன்னா ஒரு அலைகழிப்பு.
இல்ல இல்ல எந்த இடத்துல எப்ப நடந்த சம்பவன்றதை சேர்த்து சொல்லுங்க.
இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நம்ம கஸ்தூரிபாய் மருத்துவமனை திருவல்லிக்கேணி பகுதி, அங்கே போய் என்னை சார்ந்தவங்களை நான் மருத்துவமனைக்கு நான் கொண்டு போய் சேர்க்கப்பட்ட பொழுது அங்கே அவர்கள் வந்து இங்கே அதுக்கு உண்டான மருத்துவம் கிடையாது, நீங்கள் ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு போங்கன்னு சொல்லிட்டு அங்கே அனுப்பி விட்டாங்க. நான் ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு கொண்டு வந்த பிறகு அங்கே அவர்களை வார்டில் சேர்க்கறதுக்கு பயங்கரமாக எனக்கு அங்கே இங்குமா அலைகழித்து ஒரு காலையில நான் அவங்களை அழைத்து வந்த வேலையில வந்து ஒரு மாலை ஐந்து மணிக்கு மேலே தான் வந்து அவர்களை பெட்டில் சேர்த்தாங்க. அவங்களுக்கு ஒரு விரைந்த ஒரு சிகிச்சையும் கொடுக்கப்படவில்லை. அங்கு உள்ளவர்கள் வந்து ஒரு அவசரமான ஒரு இந்த சிகிச்சை சூழலில் வந்து மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் வரவில்லை. நானும் ரொம்ப கடுமையான நெருக்கடிகளுக்கு உள்ளானேன். அது சம்பந்தமா நான் வந்து துறை வாரியா அந்த துறை அதிகாரிகளுக்கு, துறை செயலாளர்களாக இருக்கட்டும், அல்ல மருத்துவத்துறை செயலாளர்களாக இருக்கட்டும், தலைமை மருத்துவராக இருக்கட்டும், புகாரவே கொடுத்துள்ளேன். நான் கொண்டு போய் சேர்க்கப்பட்டு அவருடைய அலட்சியத்தினாலும் அவருடைய தாமதத்தினாலும் நான் சேர்க்கப்பட்ட நபர் உயிரிழந்தார். இதுதான் நடந்தது. அது மட்டும் இல்ல, பல விஷயங்களை நம்ம இங்கே வந்து கோடிட்டு நம்ம காமிக்க முடியும். இப்ப சமீபத்துல கூட இந்த விக்னேஷ் சம்பவம் நடந்துச்சு பாத்தீங்கன்னா, மருத்துவர் பாலாஜி இந்த விக்னேஷும் அதற்கு பிறகு வந்து ஆஹ் மறு நாள் வந்து அங்கு ஒரு முப்பத்தி ரெண்டு வயது உடைய ஒரு வாலிபர் வந்து சிகிச்சையில் வந்து இறந்ததாக வந்து ஒரு செய்தி நம்ம கேள்விப்பட்டோம். உடனே பொதுமக்கள் எல்லாரும் அவங்க உறவினர்கள் எல்லாரும் அங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சது. அப்ப இந்த மரணம் என்னமா வந்து அன்னைக்கு மட்டும்தான் நடந்தது என்று நம்ம சொல்ல முடியாது. பல கட்டமா பல சூழல்ல வந்து அங்கு நாள்தோறும் வந்து உயிரிழப்புகள் நடந்து கொண்டுதான் இருக்குது. அப்ப இந்த இடத்துல இதுக்கு முன்ன அந்த மருத்துவமனைகள்ல வந்து அரசு மருத்துவமனைகள்ல சிகிச்சை எடுக்கப்பட்டு இந்த உயிரிழந்தவங்க இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுடைய ஒரு தகவல்களை நீங்க திரட்டி அவங்களிடம் ஒரு விசாரணை மேற்கொண்டாவே அவர்கள் எந்த மாதிரி இவர்கள் சிகிச்சை மேற்கொண்டார்கள், எந்த விதத்தில் இவர்கள் நடத்தினார்கள் என்பதை நன்றாக நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். இதுதான் இங்கு உண்மை. நான் கேட்கிறேன், மக்களை எதுக்கு உங்களை வந்து அவமதிப்பா அலட்சியமா நீங்க நடத்துறீங்க? ஏன் நடத்துறீங்க? அந்த மக்களுக்காக தான் வேலை செய்ய வரீங்க. அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு உணர்வு பூர்வமா உண்மையா வேலை செய்ய முடியலைங்களா? நம்ம எக்மோர்ல எடுத்துக்கிடுவோம், குழந்தைகள் நல மருத்துவமனை கடந்த ஜூலை மாதத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஒரு ஆறு வயது சிறுவனை வந்து அந்த மருத்துவமனையில் சிகிச்சைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த பையனை வந்து சிகிச்சையில் இருக்கும் பொழுது அங்க செக்யூரிட்டியா இருக்கிறாங்க பாத்தீங்களா, ஒரு பெண் பெண் தான் செக்யூரிட்டியா இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த அம்மாட்ட, அந்த பையனுடைய அம்மாட்டையும் அவங்க அப்பாட்டையும் வந்து சில வாக்குவாதம் முறை தவறி அவங்க நடந்திருக்கிறாங்க. உடனே வந்து அவங்க செக்யூரிட்டி வந்து ரொம்ப அடாவடித்தனமா அவங்க மீது வந்து அவதூறான வார்த்தைகளையும் ரொம்ப கடினமான ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்குனது இல்லாம அவரோடு சேர்ந்து அந்த டாக்டரும் சேர்ந்து இவங்களை வந்து ரொம்ப வந்து ஒரு மன உளைச்சல் தரக்கூடிய விதத்துல அவங்க வந்து அநாகரிகமா நடந்திருக்கிறாங்க. உடனே இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, காவல்துறைக்கு தகவல் கொடுத்து காவலர் வந்து அந்த மருத்துவமனைக்கு போய் விசாரிச்ச வேலையில அது ஆர்எம்ஓக்கு போயிருக்குது. அப்ப ஆர்எம் விசாரிச்சுக்கிட்டு, சரி நான் நடந்த சம்பவத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீங்க குழந்தைங்க சிகிச்சை எடுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, இல்ல சார் நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டாம், இந்த தவறு செஞ்சார் பாத்தீங்களா அந்த மருத்துவர், அவரை வந்து மன்னிப்பு கோர சொல்லுங்க, அப்போதான் வந்து அடுத்தவங்களுடைய மனநிலை என்னன்னு அவர் உணர முடியும் அப்படின்னு அவங்க எடுத்து சொல்லும் பொழுது இந்த பிரச்சனை அந்த மருத்துவருக்கு அச்சோடி என்பவர் வந்து பேசுறாரு. அந்த அச்சோடியுடைய மகன் தான் அந்த மருத்துவர் போல, உங்கள்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, நீங்க உங்களை மருத்துவம் பார்க்க முடியாது, நீங்க வெளியில போங்க அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு அவங்களை ஆளாக்கி இருக்கிறாங்க. இது யாருடைய மருத்துவமனை நீங்க வெளியே போன்னு சொல்றதுக்கு? இது மக்களுக்காக உருவாக்கப்பட்ட மருத்துவமனை, மக்களுடைய வரி பணத்தில் நடத்தக்கூடிய மருத்துவமனை, மக்களுக்கு தான் நீங்க சேவையை கொடுக்கணும் தவிர மக்களுடைய வேலைக்காரர்கள் நீ மருத்துவமனை விட்டு செல்லுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? முதல்ல நன்றாக நீங்க சிந்தித்து பார்க்கணும். அதுக்கு பிறகு நான் வட்டிக்கு வாங்கியாவது என் பிள்ளைய நான் வந்து வெளியில தனியார்ல போய் நான் பாத்துக்கிறேனே தவிர இந்த மருத்துவமனையிலே நான் வந்து பாக்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு அந்த அம்மா அழுது புலமை வர வந்து பத்திரிகையில எல்லாம் ஊடகத்துல எல்லாம் அந்த செய்தி வெளியில வந்தது நம்ம பார்க்கலாம். அப்ப இது மாதிரிதான் வந்து இந்த மக்கள்கள் வந்து அலகழிக்கப்படுறாங்க. அவங்கள ஒரு மதிப்பு மரியாதையாவே நடத்துறது கிடையாது. வா போன்று ஒருமையில பேசுறது, ஒரு கீழ்த்தரமா நடத்துறது, இது என்ன பேச்சு? இதுதான் இந்த மக்களுடைய அந்த கோபத்துக்கு வந்து மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. ஆகவே இது சம்பந்தமாக அரசு நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் மக்களுக்கு சரியான விதத்தில் அவர்கள் மருத்துவம் செய்ய வேண்டும், அவர்களை ஒரு மனிதர்களாக மதித்து நடத்த வேண்டும் என்கிற முறையில் இன்னும் வரும் அந்த கால சூழலில் அவர்கள் மருத்துவ பணியை அவர்கள் மேற்கொள்ள அவர்களுக்கு முதல்ல நல்ல ஒரு பயிற்சியை அவர்கள் கொடுக்க வேண்டும். இன்னொரு விஷயம், மருத்துவர்கள் வந்து பல கட்டத்திற்கு மன உளைச்சல்கள் ஆகிறார்கள். அதற்கு காரணம் மருத்துவமனைகளே போதுமான மருத்துவர்கள், போதுமான பணியா பணியாளர்கள் அங்கு நியமிக்கப்படவில்லை. ஆகவே தான் வந்து பெரும் சுமைக்கு ஆளாகிறார்கள். ஆகவே அதனுடைய உளைச்சல், மன உளைச்சல், மன பெரும் சுமையின் காரணமாக இந்த மக்கள் மீது அவர்கள் வந்து வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை வந்து கோடிட்டு காமிக்கிறார்கள். அது ஒரு புறம் இருந்தாலும் கூட வந்து இங்க நல்லா நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. பேரறிஞர் அண்ணா தெளிவா ஒரு வார்த்தையை சொல்வாரு, மக்கள் எந்த நிலையில் இருக்கிறார்களோ அந்த நிலையில் இருந்து உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, நீங்க ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க. இவர்கள் பாமரர்கள், படித்தவர்களும் வருவார்கள், படிக்காதவர்களும் வருவார்கள், ஏழைகளும் வருவார்கள், பலவிதமான மக்கள், சாமானிய மக்கள் அவர் வருவார்கள். அப்ப அவர்களை அணுகக்கூடிய ஒரு பக்குவப்பட்ட தன்மை அது உங்களுக்கு தான் இருக்குது. ஒரு மருத்துவம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது மக்களுக்கு அது எந்த விதத்தில் ஒரு மனித நேயத்துடன் நாம் நடத்த வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சும்மா இன்று மருத்துவர்கள் ஆகிட்டோம்னு சொன்னோம்னு சொன்னா எப்படி வராங்க, ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வணிக நோக்கத்தோட தான் இந்த மருத்துவ படிப்பு படிக்க வரோம் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இப்போதைக்கு நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்ன ஒரு சம்பவத்தை நான் இங்க வந்து நான் பதிவு செய்ய, அதாவது டாக்டர் ஐடா விக்டர் அப்படிங்கிற ஒரு பெண் அவர்கள் அயல்நாட்டில இருந்து இந்தியாவுக்கு அவருடைய தந்தையை வந்து பார்க்க இங்க வந்திருக்கிறாங்க. அவங்க தந்தை வந்து இங்க நம்ம இந்தியாவில், அதாவது தமிழ்நாட்டிலே இருந்து மக்களுக்கு ஒரு மருத்துவ சேவையை செய்து கொண்டிருந்திருக்காங்க இப்போ நூறு ஆண்டுகளுக்கு முன்ன. அப்போ அந்த சூழல்ல வந்து ஒரு நாள் வந்து வீட்டுல வந்து இரவுல வந்து கதவை தட்டுறாங்க ஒரு நபர். அந்த பெண்மணி திறந்து என்னன்னு கேட்கும் பொழுது, என் மனைவிக்கு வந்து பிரசவ வலியில இருக்கிறாங்க, நீங்க வந்து மருத்துவம் பார்க்க வரணும் அப்படின்னு சொல்ல, இல்லை நான் மருத்துவம் பார்க்க மாட்டேன், எங்க அப்பா தான் வந்து டாக்டரு, நான் அவரை அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை ஒரு ஆண் வந்து என்னுடைய மனைவிக்கு வந்து பிரசவம் பார்க்க வேண்டாம். அன்றைய காலகட்டங்களை வந்து தன்னுடைய பெண்ணை வந்து ஒரு பெண்ணு தான் பார்க்க வேணும், ஒரு ஆண் பார்க்க முடியாத ஒரு காலகட்டம் அது அப்படின்னு சொன்னதுனால அவர் வந்து மருத்துவம் பார்க்காம அவர் மனைவிக்கு அந்த சரியான சிகிச்சை உடனடியாக கிடைக்காம இறந்து போயிட்டாங்க. இப்படி அடுத்தடுத்து வந்து ஒரு மூணு பெண்கள் வந்து அந்த பிரசவ வலியிலேயே ஒரு சரியான ஒரு மருத்துவம் கிடைக்காதனால இறந்து போயிட்டாங்க. இந்த சம்பவம் வந்து அந்த பெண்ணை வந்து ரொம்ப வந்து பாதிச்சிருக்குது. உடனே அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, என்னடா இந்தியாவுல வந்து ஒரு பெண்களுக்கு ஒரு மருத்துவம் பார்க்குறதுக்கு ஒரு பெண் மருத்துவர் இல்லை என்கிற ஒரு சூழலுக்காக இவ்வளவு உயிர் பலிகளாகிட்டு இருக்கிறது அப்படிங்கிற அவங்களுடைய ஒரு உணர்த்தல் வந்து அவர்கள் திரும்ப அவங்க நாட்டுக்கு போய் அங்கு போய் அவங்க மருத்துவம் படிச்சு முடிச்சிருக்கிறாங்க. மருத்துவம் படிச்சு முடிச்ச பிறகு அங் இங்க இந்தியாவிலே வந்து மருத்துவ சேவை செய்யணும், ஒரு மருத்துவ கட்டமைப்பை உருவாக்கணும்னு சொல்லிக்கிட்டு அங்கு நிதி ஒரு எட்டாயிரம் டாலர் நிதியை அங்கே ஏற் தயார் செய்து வந்து இந்த பகுதிக்கு வந்து ஒரு மருத்துவ கட்டமைப்பை உருவாக்கி குறிப்பா நம்ம ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மருத்துவ சேவையை அவங்க தயார் செய்திருக்கிறாங்க. அப்படி தயார் செய்யப்பட்ட ஒரு மருத்துவமனை தான் வேலூர் சிஎம்சி. இன்னைக்கு ரெண்டாயிரம் படுக்கை அறைகள் கொண்ட ஒரு ஆசியாவில் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவ மனையாக இங்க நம்ம ஏழை எளிய மக்களுக்கு அதை சர்வீஸ் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதுலதான் முதல் முதலாக பெண் மருத்துவர்கள் இங்கே வந்து பயிற்சி கொடுக்கப்பட்டு தயார் செய்தார்கள். பெண் செவிலியருக்கு வந்து அங்கு வந்து செவிலியர் பள்ளி த தொடங்கப்பட்டு பெண் செவிலியர்கள் உருவாக்கினார்கள். அப்போ ஒரு மருத்துவத்தை வந்து ஒரு சேவை மனப்பான்மையோட தொடங்குவதற்கு ஒரு அயல்நாட்டுல இருந்த ஒரு பெண்மணிக்கு இங்க இருக்கிற அந்த சூழல் வந்து உணர்த்தி இருக்குது, புரியுதுங்களா? அப்ப அதுக்காக தான் சொல்லுவாங்க, மருத்துவர்கள் வந்து ஒரு கடவுள், ஒரு புனிதமான ஒரு தொழில் செய்யக்கூடியவர்கள், அவர் புனிதர்களாக போற்றப்படுகிறார்கள் சொல்லிட்டு. ஆனா அந்த புனிதமான மருத்துவத்தை இவர்கள் எப்படி நடந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் சற்று ஆழமாக பார்க்க வேண்டும். மருத்துவர்களாக அவர்கள் படிப்பதற்கு அரசு மருத்துவமனையை அவர்கள் நாடுகிறார்கள். படிப்பதெல்லாம் தனியார் பள்ளிகளை படித்திருந்தாலும் கூட வந்து என்று சொன்னால் தரமான கல்வி தனியார் பள்ளிகளை கிடைக்கும் என்று படித்து வருவார்கள். ஆனால் அரசு மருத்துவர் ஆவதற்கும் அந்த மெடிக்கல் சீட் வாங்குறதற்கும் இந்த பொறியியல் காலேஜ் போன்றதற்கு அரசு உடைய அந்த கல்வி நிறுவனங்களை அவர்கள் நாடுவார்கள். அப்ப அங்கு போய் அவர்கள் படித்து அந்த மக்களுடைய வரி பணத்துல தான் வந்து அவர்கள் படிக்கிறார்கள். ஒரு மருத்துவரை உருவாக்குவதற்கு ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் வந்து செலவு செய்கிறதாக அரசு புள்ளிவிவரம் சொல்கிறது. அப்ப இந்த மக்களுடைய அவர்களுடைய உடல்நலத்தை நீ வந்து இப்ப தவளையும் தவளை எலி இதை வச்சுதானே பரிசோதனை பண்ணுவாங்க. ஆனா இந்த மக்களையே வந்து உன்னுடைய அந்த மருத்துவம் படிப்புக்கு படிக்கிறதுக்கு உன்னை வந்து கொடுக்குற மாதிரி ஒப்படைக்கிறாங்க. அப்ப இந்த மக்களே பயன்படுத்தி கொண்டு இந்த அரசு உடைய அந்த ஒதுக்கப்படும் மக்கள் வரி பணத்தில் ஒதுக்கப்படும் அந்த நிதியில படித்து நீங்கள் படித்து முடித்த பிறகு இந்த மக்களுக்கு சேவை செய்வதில் உங்களுக்கு என்ன தயக்கம்?
ஏ சேவை செய்ய மாட்டேன்னு யார் சொன்னது?
என்ன இல்ல அவங்களுடைய இது சொல்ற ஒரு புனிதமான ஒரு மருத்துவ ஒரு சேவை மனப்பான்மையோட செய்வதற்கு வந்து இந்த நம்முடைய நாடு எப்படி இருக்குது, நம்ம நாட்டு மக்களுடைய சூழல்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும் பட்சத்தில் இந்த மக்களுக்கு எவ்வளவு கடினமான ஒரு சூழல்களோ எவ்வளவு வேலை கடினமான ஒரு பளு இருந்தா கூட இந்த சேவையில குறைபாடு இருக்காது, செய்வார்கள் என்ற இன்னைக்கு வந்து பல கட்டமைப்புல வளர்ந்துள்ள சூழல்கள் இருக்குது.
யார் சேவை செய்ய மாட்டேன்னு?
ஆனால் அதை இந்த மருத்துவமனையில் அரசு மருத்துவமனைகள் வந்து அவர்கள் வேலை செய்வதை விட அயல்நாட்டிலே போய் வேலை செய்யும் பொழுது அவர்களுக்கு அதிகமான சம்பளம் இருக்கிறது, தனியார் மருத்துவமனைகளில் போய் வேலை செய்யும் பொழுது அதிகமான சம்பளம் இருக்கிறது என்று சொல்லி இந்த அரசு மருத்துவமனைகளில் ஒரு சரிவர ஒரு நேர்த்தியான ஒரு மருத்துவம் கொடுக்கிறார்கள் என்பதை நாம் காண முடியாது. அதுதான் இங்க மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கிறது. இங்க அரசு மருத்துவமனையில் வேலை செய்யக்கூடிய அந்த நாங்கள் ரொம்ப பணி சுமைக்கு ஆளாகிறோம்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுல யாரு ஆளாகிறார்கள் அப்படின்னு பார்த்தா இந்த பயிற்சி மருத்துவர்கள் வராங்க பாத்தீங்களா. அதாவது எம்பிபிஎஸ் முடிச்ச உடனே ஒரு வருஷம் பயிற்சி மருத்துவராக அந்த அரசு மருத்துவமனைகளை போடுவாங்க. அது மட்டும் இல்லாம முதுநிலை பயிற்சி மருத்துவர்களா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள வைத்துக் கொண்டுதான் இங்க வேலைகள் வந்து அதிகமாக வாங்கப்படுகிறது, திணிக்கப்படுகிறது என்ற ஒரு பேச்சு அங்க அடிபடுகிறது. அப்ப இது முறைப்படுத்தணும். அப்ப இதுக்கு
இல்லை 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 பேச்சு அடிபடுதுன்றதுக்காக அதை ஒரு காரணமாக நீங்கள் பேச முடியுமா என்ன? உங்கள்கிட்ட டேட்டா இருக்கா?
உண்மை அதுதாங்க, உண்மை அதுதாங்க, உண்மை அதுதான்.
டேட்டா இருக்கா உங்கள்கிட்ட? டேட்டா இருக்கா உங்கள்கிட்ட?
நீங்க அரசு சார் அரசு மருத்துவமனை நானே வந்து சிகிச்சை செய்யும் இருந்து பாக்குறேன் சார்.
இல்லை டேட்டா இருக்காது, அது சம்மந்தமாக டேட்டா இருக்கா?
அங்க உள்ள மருத்துவர்கள் யார் யார் அங்க பணியில் இருக்கிறாங்க, அங்க உள்ள செவிலியர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற என் கண் கூடவே நான் பார்த்திருக்கேன் சார். இது சம்பந்தமா வந்து நான் அரசு துறைக்கு புகாராவே அனுப்பியிருக்கிறேன் சார்.
சரி, என்ன பதில் வந்துச்சு புகாரில்?
அரசு தரப்புல இருந்து அவங்க அவங்க துறை சார்ந்தவங்களுக்கு சாதகமாக தான் பதில் வந்ததை தவிர நம்மளுக்கு வந்து எந்த விதத்திலையும் வந்து ஒரு விசாரணைங்கிற முறையில ஒரு நெறி சார்ந்த ஒரு விசாரணை நடக்க நடக்கவில்லை. நீங்க ஒட்டுமொத்த ஒரு அங்க சிகிச்சை படுறாங்க பாத்தீங்களா, அந்த மக்கள்கிட்ட எல்லாத்தையுமே ஒரு விசாரணை மேற்கொள்ளுங்களேன், வரவங்களுக்கு அவங்களுடைய நட நடத்துற முறை எப்படின்னு தெரியும், அல தெரிய போகுது. அப்படி இல்லாட்ட எதுக்கு வந்து இன்னைக்கு பாலாஜிங்கிற ஒரு மருத்துவர் வந்து கத்தியில குத்தப்பட்ட பிறகு அவரை விட்டுக்கிட்டு இந்த கத்தியில குத்துனாரு பாத்தீங்களா, அவருக்கு வந்து இந்த மக்கள் பரிதாபத்தை காட்டுறாங்க. அவருக்கு வந்து அந்த ஃபைல தூக்கி போட்டிருக்கிறாங்க, அவங்க அம்மாவை அவமதிச்சிருக்கிறாங்க. அந்த சூழலை தான் வந்து அவர் அந்த எதிர்மறையான ஒரு சூழலுக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறாரு. அப்ப குற்றம் செய்யறவனை விட குற்றம் செய்ய காரணமாகிறவர்களாம் நீங்க தண்டிக்கப்படக்கூடியவர்கள் என்று தெளிவா வந்து சட்டம் சொல்லப்படுகிறது. ஆனா அவர்களுக்கு என்ன, அரசு ஒரு பணியிட பாதுகாப்பு என்று ஒன்று இருக்கிறது. இவர்கள் செய்கிற தவறுகளுக்கு இங்க மக்கள்கள் வந்து தண்டிக்கப்படுகிறார்கள். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சார் இங்க மருத்துவர்கள் போதுமான மருத்துவர்கள் கிடையாது. அப்புறம் ஒப்பந்த அடிப்படையில் தான் வந்து இந்த வீல் சேர் தள்ளுறவங்க, மற்ற உதவியாளர்களாக இருக்கிறவங்க, பெரும்பான்மையான அந்த நபர்களை வந்து ஒப்பந்த அடிப்படையில் உள்ளவங்களை வந்து பயன்படுத்துறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து போதுமான சம்பளம் வந்து கிடையாது. குறைந்த சம்பளத்துல தான் அவர்கள் பணிகள் செய்யறாங்க. ஆனால் அவர்கள் இந்த மக்களை எப்படி அணுகுமுறை அப்படிங்கிற ஒரு இது கிடையாது. அவங்க ஒரு சாதாரண எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள், சரிங்களா? அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மருத்துவத்துக்கு வந்து இவங்களுக்கு விரைந்து போய் அவங்களுக்கு செய்ய வேண்டிய பணி அப்படிங்கிறத உணராம அவங்கள்ட்ட எந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கையொந்து வாங்கலாம், லஞ்சம் வாங்கலாம், வீல் சேர் தள்ளணும்னு சொன்னா பைசா கொடுத்தாதான் வீல் சேர் தள்ள வருவாங்க, இல்லாட்டா சரியா ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. வேற அந்த வார்டுல வேற ஏதாவது வந்து ஒரு ஸ்கேன் எடுக்க போகணும் அப்படின்னு சொன்னா அங்கேயே வந்து முறையற்ற முறையில பணம் வாங்குவாங்க. இப்படி எங்க பார்த்தாலும் வந்து ஒரு முறையற்ற ஒரு சூழல் தான் நடந்துகிட்டு இருக்குது.
இல்ல இல்ல பணம் வாங்குவாங்க, சரி ஓகே வாங்குறாங்க, கொடுக்க கொடுக்க வேண்டியவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல.
ஆமா, அப்ப இது எதுக்கு வாங்கணும்? அரசு மருத்துவமனையில மக்களுக்கு
இல்ல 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 கொடுக்க வேண்டியவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இந்த மாதிரி பணம் கேட்கறேன்னு கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல.
சார் இங்க கொடுக்க குறையில வந்து நீங்க லஞ்சமே கொடுக்காதீங்க, லஞ்சம் கொடுப்பதும் வாங்குவதும் தவறு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது அவங்க நடைமுறைப்படுத்துறது கிடையாது. எல்லா பெரும்பாலான அரசு நிறுவனங்களும் வந்து அது வசனமா இருக்கக்கூடிய அந்த வார்த்தையை அறிவிப்பு பலகையா தானே பார்க்க வேண்டியதா இருக்க தவிர அது வந்து அவங்க சரிவர கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்ல இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொன்னோம்னு சொன்னா உடனே நடவடிக்கை எடுப்பாங்களா? நாம ஒரு அவசரமான ஒரு சிகிச்சைக்கு நம்ம போறோம், அந்த இடத்துல சிகிச்சை பார்க்கறதுக்கு நம்ம நேரத்தை வந்து நம்ம கொடுப்போமே தவிர இவங்களோட வந்து நம்ம மல்லு கட்டிக்கிட்டு இவங்களோட நம்ம சண்டை போட்டுக்கிட்டு நம்ம இருக்க முடியாது. மிற்ற சூழல் உள்ள பணிகள் சொன்னா நம்ம விவாதிக்க முடியும். ஆனா இந்த மாதிரி சூழலை நம்ம என்ன பண்ண முடியும்? இவங்களுக்கு நம்மளுக்கு மருத்துவம் செய்ய வைக்கணும், இவங்களை உடல் உடல் நலத்தை நம்ம வந்து சரிவர வந்து ஆரோக்கியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான், சிந்தனை தான் நமக்கு இருக்குமே தவிர அவர்கள் பண்ற அந்த அலட்சியத்துக்கும் அவர்கள் பண்ற அந்த ஒரு மோசமான ஒரு தாமதமான சிகிச்சைகளுக்கும் நாம வந்து எதிர்மறைகளான ஒரு சூழலை நம்ம காமிக்க முடியாது. கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு சகித்துக்கிட்டு தான் பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரி ஒரு சூழலை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இத யாரு அரசு நிர்வாகம் தான் குறிப்பா மக்களுக்கு செய்ய வேண்டிய மருத்துவ சேவையில் எந்தவித குறைபாடும் இருக்கக்கூடாது. ஆகவே மருத்துவமனைகளுக்கு வேண்டிய போதுமான அந்த மருத்துவர்களும் செவிலியர்களும் மருத்துவ பணியாளர்களையும் சரியான விதத்தில் அங்கே நியமனம் செய்து மக்களுக்கு எந்தவித தாமதமும் இன்றி ஒரு சரியான ஒரு மருத்துவத்தை கிடைக்க செய்ய வேண்டும். அது வந்து அரசு நிர்வாகத்தை சார்ந்தது.
அதாவது தமிழக அரசு சுகாதாரத்துறை
ஆமா, தமிழக அரசு தானே நம்ம கோடிட்டு காமிக்க முடியும். அவங்க தானே அரசு நிர்வாகத்தில் இருக்கிறாங்க.
இல்ல சென்னையில ஒரு ஒரு கோடி பேர் இருக்கிறதா சொல்றாங்க. நீங்க சொன்னது போல மருத்துவர்கள் சரியா செயல்படலை, செவிலியர்கள் சரியா செயல்படலை அப்படின்னா இப்போ ஹாஸ்பிட்டல் போற எல்லாருமே குறை சொல்லிட்டு கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நிக்கணும்ல, காவல்துறைக்கு வந்து நிக்கணும்ல. அப்படி யாரும் வரதில்லையே. சில சம்பவங்கள் நடக்குது, அதை வச்சு மையப்படுத்தி எல்லாருமே இப்படித்தான் காசுக்காக பண்றாங்க, வெளிநாட்டுல போய் படிக்கிறாங்கன்றதெல்லாம் இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, பெரும்பான்மையான இது இப்படிதான் நடந்துகிட்டு இருக்குது. தவறுகளோட தான் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? நமக்கு இருக்கிற அந்த சூழல்கள், குடும்ப சூழல்கள், வேலைப்பளுகளுக்கு மத்தியில வந்து இவர்களோட வந்து நம்ம மல்லு கட்டிக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்க முடியாது. ரெண்டாவது, அவர்கள் வந்து என்னதான் அவர்கள் மீது நம்ம அவர்களுடைய அந்த தவறுகளை நம்ம வந்து மேற்கோளிட்டு நம்ம சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு நம்ம தகவல் கொடுத்தா கூட அவங்க உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க போறதோ இல்லை ஒரு நியாயமான விசாரணை மேற்கொள்வதோ என்பதை நம்ம பார்க்கறது ரொம்ப அபூர்வம். காரணம், அந்த மருத்துவத்துறையை சார்ந்தவர்களை அவர்கள் துறை வாரியாக அவர்களை தான் அவர்கள் வந்து அவர்களை காப்பாற்ற பார்ப்பார்கள். காரணம், பொதுமக்கள் மத்தியில் அவங்களுக்கு அரசுக்கு அவப்பேர் வந்துவிடும், அந்த துறைகளுக்கு அவப்பேர் வந்துவிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த துறை மீதான ஒரு நடவடிக்கையை கூட வந்து சரிவர நம்ம வெளியில பார்க்க முடியாது. நீங்க மருத்துவர்கள் வந்து இங்க நாங்க நல்ல ஒரு தரமான சிகிச்சை கொடுக்குறோம், ஒரு நியாயமான ஒரு தரமான ஒரு முறையில தான் நடந்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஏன் கடந்த காலத்துல கூட வந்து மருத்துவர்களுடைய அலட்சியத்தினால எவ்வளவு ஒரு அசம்பாவிதங்கள் நடந்திருக்குங்களா இல்லைங்களா? நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குதுங்கள. இப்ப அறுவை சிகிச்சை செய்யும்போது கூட வந்து தவறுதலாக உள்ள கத்திரிக்கோலை வச்சு தச்சிட்டோம்னு நம்ம இப்ப கேள்விப்படுறோம். ஒரு தவறான ஒரு சிகிச்சை இடது பக்கம் பண்றதுக்கு வலது பக்கம் அறுவை சிகிச்சை பண்ணிட்டோம் அப்படின்னு கேள்விப்படுறோம். அந்த குழந்தைகளுடைய அந்த குழந்தைகள் பிறந்த குழந்தைகள் வந்து தவறுதலாக வெளியில தூக்கிட்டு போன ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். அதை விட சாத்தான்குளம் நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். கடந்த காலத்துல அந்த ஒரு காவல்துறையினால கைது செய்யப்பட்டு தந்தை மகன் ஜெயராஜ், பெனிக்ஸ் இவங்களை வந்து காவல்துறை ரொம்ப அடிச்சு துன்புறுத்தப்பட்டதுல அவங்க வந்து ரொம்ப உடல் அளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப உயிர் போற நிலையில இருக்கிற அந்த சூழலை அவங்களுக்கு மருத்துவ சான்றிதழ் கொடுத்து சிறைக்கு செல்லலாம்னு சொல்லிக்கிட்டு மருத்துவ ஃபிட்னஸ் கொடுத்தது யாரு? அது ஒரு மருத்துவர் தானே. அப்ப அவர் அது எப்படி அங்க இவர் கொடுத்த மருத்துவ ஃபிட்னஸ் சரியா இருந்துச்சுன்னா அவர் எப்படி உள்ள இருந்து அவர் இறந்த பணமா கொண்டு வர முடியும்? இதெல்லாம் கடந்த காலங்களில் நடந்தது தானே. அதே வந்து இப்ப பெண் குழந்தை குழந்தைகளுடைய மருத்துவமனை பேர் இருக்கு பாத்தீங்களா, அங்க எடுத்துக்கோங்க, அங்க எப்படி நடந்துகிட்டு இருக்குது? ஒரு பெண் பிள்ளை பிறந்தால் ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா கொடுக்கணும், ஆயிரம் ஆண் பிள்ளை பிறந்தால் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் அந்த மக்கள்கிட்ட வந்து லஞ்சமா வாங்கிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. போய் குழந்தை பேர் மருத்துவமனையில போய் விசாரிச்சு பாருங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியும்.
இல்லை, இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிச்சு, நீங்க புகாரா கொடுத்தீங்களா? நீங்க சம்மந்தப்பட்ட
சார் புகார் என்ன கொடுக்குறது, இதுதான் நடக்கிறது, இப்படிதான் மக்கள் வந்து அவதிப்படுறாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுது. எல்லா மக்களும் இந்த சூழலுக்கு மத்தியில வேற.
இல்லை, எல்லா மக்களும் உங்களை மாதிரி போராட முடியல, உங்களை ஒரு அமைப்பு மாதிரி திரண்டு போராட மாட்டாங்க.
ஆமா, நாங்க மக்கள் கத்த மக்கள் களத்துல வந்து எடுத்து சொல்றோம், உங்க போன்ற ஊடகத்துக்கு வெளிப்படுத்துறோம், இது சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு வந்து நம்ம புகாரா நம்ம வெளிப்படுத்துறோம். எங்களால் என்ன இதை வெளிப்படுத்த முடியுமோ, எந்த விதத்தில் மக்கள் கவனத்துடைய அந்த பார்வைக்கு எடுத்து சென்று இதுக்கான ஒரு நியாயமான ஒரு தீர்வு கிடைக்க என்னென்ன வழிமுறைகள் இருக்குமோ அதை நாங்க முன்னெடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் வேடிக்கை பார்ப்பது கிடையாது. அது மருத்துவர்களுக்கு கூட ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அவர்களுக்கும் நாங்கள் துணைதான் நிற்கிறோமே தவிர அவர்கள் ஒரு விதத்தில் பாதிக்கப்படும் பொழுது அவர்களை நம்ம வேடிக்கை பார்ப்பது கிடையாது. இப்ப கூட அந்த மருத்துவர் பாலாஜி கத்தியில குத்தப்பட்ட பிறகு அது சட்டப்படி தவறு, அவர் செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு தான் சொல்றோமே தவிர அதை யாரும் நியாயப்படுத்தல. ஆனால் இந்த மாதிரி தவறுகள் செய்வதற்கு இவர்களுடைய அலட்சிய போக்கும் இவர்களுடைய அந்த அலட்சியமான அந்த சிகிச்சையும் தான் மக்களை இந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுகிறது. எல்லாருமே வந்து ஏழை எளிய மக்கள், அவரவர்கள் ஒரு நாள் வந்து ஒரு மருத்துவமனைக்கு வந்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னாவே அவங்க வேலையை விட்டுட்டு தான் வர முடியும். தொடர்ந்து வந்து பலவித சூழல்களை பலவித நீங்க சொல்றீங்களா போய் புகார் கொடுத்தீங்களா, போய் எங்கேயாவது போய் அவங்க எடுத்து சொன்னாங்களா அப்படின்னு எப்படி போக முடியும்? அவங்களை சார்ந்து இருக்கிற உணர்வு என்ன?
அவங்க ஒரு நாளைக்கு வேலைக்கு போனாதான் அவங்க குடும்பத்தை நடத்த முடியும், அவங்க வேலையை பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல்கள் இருக்குது. இப்படி இருக்கிற சூழல்களுக்கு மத்தியில எல்லாத்தையும் கண்டும் காணாமல் சகிச்சுட்டு தான் அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே இது வர நாட்கள்ல இந்த மாதிரி அசம்பாவிதம் இல்லாமல் இருக்கும் விதத்தில் மக்களுக்கும் சரியான ஒரு மருத்துவம் கிடைக்க வேண்டும், மருத்துவர்களும் மருத்துவ சேவையை புனிதமாக செய்ய வேண்டும். அரசு தரப்பு இதுக்கு ஒரு சரியான ஒரு நடவடிக்கையை செய்து ஒரு ஒரு தரமான ஒரு மருத்துவ மக்களுக்கு கிடைக்கும் விதத்தில் அவர்கள் செய்ய முன்வர வேண்டும்.
சரி, கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த மருத்துவத்துறையை அவங்க முறைப்படுத்தணுன்ற மாதிரி சொல்றீங்க. சரி
கண்டிப்பா. அதாவது அது மட்டும் இல்ல, குறிப்பா இன்னும் ஒரு சில சம்பவங்கள் பொதுவான ஒரு கண்ணோட்டத்தில் நான் இங்கு நான் வெளிப்படுத்த வேண்டிய கடமைப்பட்டு இருக்கிறேன். மருத்துவர்கள் வந்து எங்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்லும் பட்சத்துல வந்து அவர்களை காவல்துறையினருடைய பாதுகாப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. சட்டப்படி ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அவர்களுக்கு வந்து சட்டப்படி சண்டிக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்ப இருக்கிற சூழலை பார்த்தாலும் பல இடங்களை எங்க பார்த்தாலும் வந்து வெட்டு குத்து அப்படிங்கிற ஒரு சூழல் தான் நடந்துகிட்டு இருக்குது. இப்ப சமீபத்தில் கூட பார்க்கலாம், ஒரு பள்ளியில வந்து ஒரு ஆசிரியர் வந்து ஒரு நபரால் வந்து வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஸோ இங்கே கோயம்புத்தூர் பகுதியில் வந்து ஒரு வழக்கறிஞர் நீதிமன்றம் அரு அருகாமையிலேயே வந்து வெட்டப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். அது போல சமீபத்தில் இங்கே திருவெற்றியூரில் நடந்த கூட ஒரு ரவுடி மாவல் கேட்டு ஒரு பழக்கடை வியாபாரம் செய்து கொண்டிருந்த அந்த கூட மனைவியை வெட்டி சாகடிச்சுக்கிட்டு அவருடைய கணவரையும் வெட்டப்பட்டிருக்கிறார். இப்படி எங்கு பார்த்தாலும் வெட்டு குத்து இந்த மாதிரி ஒரு சூழல் தான் வந்து தமிழகம் எங்கும் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அப்ப இந்த மக்களுக்கு வந்து ஒரு போதுமான ஒரு பாதுகாப்பு இங்கு தேவைப்படுகிறது. ஒரு பயம் இல்லாமல் அச்சுறுத்தல் இல்லாமல் இங்கு நாம் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழலை ஏற்படுத்தணும். ஆனால் அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது? போய் டாஸ்மாக் கடைகளை மட்டும்தான் வந்து பாதுகாப்பு அங்க வந்து அந்த முன்னாடி கேட்டு போட்டு வச்சு வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, பாதுகாப்பு வளையம். டாஸ்மாக்ல பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கிட்டு அங்க போலீஸை போட்டு அங்கதான் பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்குது. இங்க மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசு யாருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க? அங்க மதுக்கடைகளை எந்தவித பிரச்சனையும் நான் நடக்கக்கூடாது, மதுக்கடைகளாலதான் இந்த சமூக சீரழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. வீதி வீதியா மதுக்கடைகளை திறந்து வச்சு எங்க பார்த்தாலும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் தலைவிரித்து ஆடுகிறது. அந்த போதைக்கு அடிமையானவங்களாலதான் பலவித இந்த குற்ற சம்பவங்கள் குற்ற செயல்கள் வந்து இங்க எங்க பார்த்தாலும் நடந்துகிட்டு இருக்குது. அப்ப எந்த விதத்துக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு அரசு செய்ய முன்வர வேண்டும். அரசு சம்பந்தப்பட்டிருக்கிறவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னால் அப்போ இங்க சாமானிய மக்களுக்கு எந்த நிலை இருக்கும் என்று சொல்லு பாருங்க. அவர்கள் நாள்தோறும் வீடை விட்டு வெளியில போயிட்டு திரும்ப வரணும்னு சொன்னாவே அச்சுறுத்தலோட தான் வர வேண்டியதா இருக்குது, பாதுகாப்பு கிடையாது. அப்போ ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒட்டுமொத்த இந்த மாநிலத்துக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்க உண்மையாக இருக்கிறது. ஆகவே அரசு மதுக்கடைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறதில் கவனம் செலுத்துறதில் இதிலும் அவர்கள் கவனம் செல்ல முன்வர வேண்டும்.
சரி, பல்வேறு விஷயங்களை நம்ம பேசியிருக்கிறோம். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களை முடிவெடுக்கட்டும். நன்றி சார்.
மிக்க நன்றிகள்.